சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையில இருந்து get out Stalin என்ற ஹேஷ்டாக் ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எட்டு லட்சம் ஹேஷ்டாக்கும் மேல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்
இதனுடைய நோக்கம் என்ன? என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும்?
Get out Stalin அப்படின்னு சொல்லி ஒரு சொல்ல விரும்புறோம்.
இந்த கோபேக் modi என்று பதிவிட்ட போது எப்படி நீங்க வந்து இந்தியாவுக்கு உட்பட்ட ஒரு பகுதியில கால் வைக்க கூடாது என்று எப்படி சொல்வீங்க என்று பாஜக கேள்வி எழுப்புறாங்க. ஆனா இப்போ வந்து get out Stalin என்று சொல்வது எப்படி நியாயம் என்று சில பேர் திமுக காரங்க கேக்குறாங்க சார்.
திமுக காரங்க கேக்குறாங்கன்னா தமிழ் பழமொழி த தடுமாறி தடுமாறி சொல்றாருங்க. ஆனா தெலுங்கு பழமொழி தடுமாற்றமே இல்லாம அழகா சொல்றாரு. மதில் மேல் பூனை, பூனை மேல் மதில்லாம் மாத்தி மாத்தி சொல்லி ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. ஆனா அன்னைக்கு பாக்குறேன் ஒரு தெலுங்கு பழமொழி தப்பே இல்லாம சொல்றாருங்க.
பேரு பெத்த பேரு
இந்த மாதிரி வந்து பேரு பெத்த பேரு தாக நீர்களேது அப்படின்றாரு. மனசுல இருந்து வருது. ஆனா தமிழ் பழமொழி வரமாட்டேங்குது. அதனால கெட் அவுட்னு சொல்றோம்.
ஓகே
அது மட்டும் இல்ல, தமிழ்நாடே குட்டி சோறாக்கிட்டாங்கல்ல. இனிமே என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. இயற்கை வள கனிம வள கொள்ளை, இயற்கை வள சுரண்டல். இந்த இப்போ பாருங்க, அந்த கடலூர்ல ஒரே ஒரு பகுதி நல்லா இருக்கு, அங்கேயும் இப்ப தோல் பதனிடும் தொழிற்சாலை கொண்டு வரணும் ஒத்த கால நிக்கிறாங்க.
ஓகே
அதே போல வந்து உங்களுக்கு போதைப் பொருள் பரவல், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், என்ன இருக்கு தமிழ்நாட்டுல சொல்லுங்க. இது ஒரு விஷயம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க. இப்ப தமிழ் மொழி வாழ்வதற்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு, அதையும் இங்க வந்து இப்போ வந்து தடுக்க பாக்குறாங்க.
ஓகே சட்டமன்றத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க சார், முதலமைச்சர் உட்பட அனைத்து திமுக அமைச்சர்களும் உயிர் உள்ளவரை தமிழை காப்போம், அனைத்து காப்பு கோப்புகளிலும் தமிழிலே கையொப்பம் இடுவோம் என்றெல்லாம் முழக்கமிட்டாங்க. அதை நீங்க பாத்தீங்களா சார்?
சரி, நான் என்ன கேக்குறேன், தமிழ் அடுத்த தலைமுறைக்கு போகணும், தமிழ் வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல அடுத்த தலைமுறை குழந்தைங்க தமிழ் எழுத படிக்க தெரியணும், தமிழ் பேசணும், சரிதானே?
ஆமா சார்.
அது இல்லைன்னா நீங்க என்ன தமிழ் வாழ்கன்னு வந்து நீங்க சும்மா சட்டசபையில கத்துனாலும், ரிப்பன் பில்டிங் மேல நீங்க லைட்டு போட்டு வச்சாலும் தமிழ் வாழ போறது இல்லை. தமிழ் வாழணும்னு சொன்னா அடுத்த தலைமுறை தமிழை படிக்கணும். இப்ப அடுத்த தலைமுறை தமிழை படிக்குதா?
ம்
பத்துல ஐந்து குழந்தைங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல. எழுத்து வடிவம் இல்லாத ஒரு பாஷையாக அடுத்த தலைமுறையை பொறுத்தவரை தமிழ் மாறிக்கொண்டிருக்கிறது.
ம்
படிச்சு ப்ரொஃபஷன்ல இருக்கவங்க, ஹையர் எஜுகேஷன்ல இருக்கவங்க, இல்ல ஒரு கவர்மெண்ட்ல செலக்ட் ஆகி வர்றவங்க, அட்வொகேட்ஸுங்க, இவங்களுக்கே தமிழ் எழுத படிக்க தெரிய மாட்டேங்குது. அப்போ அடுத்த தலைமுறை வந்து தமிழை படிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இப்ப தேசிய கல்விக் கொள்கை நம்ம வரணும்னு நம்ம சொல்றோம். அதுல தமிழ் மீடியம் கம்பல்சரி.
ஓகே. இந்த மும்மொ
அதை வந்து எதிர்த்துட்டு அதை எதிர்த்துட்டு தமிழ் வாழ்வதற்கு கிடைத்திருக்கிற ஒரு கடைசி வாய்ப்பாக வந்திருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்துட்டு நாங்க தமிழ் வாழ்கன்னு சொல்றோம் அப்படின்னா அதுல யாருக்கு என்ன யூஸ் சொல்லுங்க? யாரை ஏமாற்றுவதற்கு இந்த நயவஞ்சக நாடகம் என்று இன்றைக்கு தமிழ் சமூகம் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறது.
மூன்று மொழி படித்தால் மாணவர்கள் படித்தால் தமிழ் அழிந்துவிடும் என்ற ஒரு வாதத்தை திமுகவினர் வைக்கிறாங்க சார்.
தமிழ் அழியுது, தமிழ் அழியலன்றதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான். நீ நாலு மொழி படிக்கிறியா அஞ்சு மொழி படிக்கிறியான்றது விஷயம் இல்ல, தமிழை படிக்கிறியா அதான் கேள்வி.
ம்
தமிழை படிச்சா தமிழ் மொழி வாழும், தமிழை படிக்கலாம் தமிழ் மொழி அழியும், அவ்வளவுதானே.
ஆமா.
நான் மகாகவி பாரதியாருக்கு பதினெட்டு மொழி தெரியும், அவருக்கு என்ன தமிழ் மொழி மறந்துட்டாரா?
ம்.
அவரோட பெரிய தமிழ் புலவர் யார் இருக்காங்க? இது என்ன ஒரு அறிவுக்கு ஒவ்வாத ஒரு கூற்று. தமிழ் மொழியை படித்தால் தமிழ் மொழி வாழும். தமிழ் மொழியை ஒரு மொழி பாடமாக கூட தேர்ந்தெடுக்காம டிகிரி வரைக்கும் முடிச்சிட்டு வர்ற ஒரு அவல சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறதா இல்லையா?
இருக்கு.
அப்புறம் அதை பாருங்க, என்ன அதை விட்டுட்டு இந்த மூணாவதா ஒரு மொழி படிச்சுட்டா தமிழ் அழிஞ்சிடும். சரி, மூணாவதா ஒரு மொழி படிச்சுட்டா தமிழ் அழிஞ்சிடும்னா அதை ஏன் பிரைவேட் ஸ்கூல் மாணவர்களுக்கு மட்டும் அனுமதிக்கிறீங்க?
ம்.
அரசு பள்ளி மாணவன் மட்டும் மூன்றாவதாக ஒரு மொழி படிப்பதற்கான வாய்ப்பை நாங்க கெடுப்போம் அப்படின்னு சொன்னா அதை விட ஒரு நயவஞ்சகமான ஒரு கல்வி கொள்ளை அரசியல் இருக்க முடியாது.
இந்த மும்மொழியை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் பாஜகவுடனும் மும்மொழியுடனும் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? ஆதரிக்கிறாங்கன்ட்டு.
நூறு சதவீதம். நீங்க இப்ப ஐம்பது லட்சம் பேர் வந்து பிரைவேட் ஸ்கூலுக்கு போனதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ம்.
ஐம்பது லட்சம் பேர் பிரைவேட் ஸ்கூலுக்கு போ போய் படிக்கிறாங்க, ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போல? அங்க மூன்றாவதாக ஒரு மொழி இருக்கிறது.
ம்.
ஏன் இப்ப திமுக காரங்க இவ்வளவு பேர் மூன்று மொழி, ஏன் இப்ப இவங்க எல்லாம் வெறும் சிபிஎஸ்சி மட்டும் பேசுறாங்க? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ வந்து வசதியா மறந்துடுறாங்க. அப்ப மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல எல்லாத்துலயுமே கிட்டத்தட்ட மூன்றாவது மொழி இருக்கிறது இல்லையா?
ம்.
அப்ப மக்கள் விரும்பாமையா வச்சிருக்காங்க எல்லா பள்ளிக்கூடத்துலயும்.
எங்களுடைய பாலிசி இருமொழியா இருந்தாலுமே சிபிஎஸ்சி நாங்க வந்து திறக்கிறோம் என்று சொன்னால் முடியாதுன்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னு கேக்குறாங்க சார்.
அதுக்குதான் நான் மெட்ரிகுலேஷனுக்கு வரேன். நீ சிபிஎஸ்சியே பேசுறீங்க, மெட்ரிகுலேஷனை பத்தி மறந்துடுறீங்களா? அது ஸ்டேட் போர்டுக்கு தானே வருது.
ம்.
அங்க நீங்க இரு மொழியில சொல்லிருக்கணும்,
ம்.
மெட்ரிகுலேஷன்ல சொல்லிருக்கணும்ல, தனியார் பள்ளிகள்ல சொல்லிருக்கணும்ல.
ஆமா.
நான் சொல்றது ஸ்டேட் போர்டு தனியார் பள்ளிகளுக்கு இரு மொழி கொள்கை தாங்க எங்க கொள்கை, எங்களுடைய தமிழக அரசினுடைய கொள்கை இருமொழி கொள்கை. அப்படின்னா நீங்க வந்து ஸ்டேட் போர்டுல நீங்க வந்து இருமொழி கொள்கை தான் வச்சுக்கணும், பிரைவேட் ஸ்கூலா இருந்தாலும் சொல்றணும்ல.
ம். ஆமா.
நான் அரசு பள்ளி மாணவனுக்கு மட்டும் அந்த வாய்ப்பை மறுப்பேன்னு சொன்னா நாங்க கல்வி கொள்ளை அடிக்கிறதுக்காக தானே இந்த நாடகத்தை ஆடுறோன்றது நீங்க தெளிவுபடுத்துறீங்களா மக்களுக்கு? மக்கள் வந்து ஏழை மாணவர்கள் படிக்க கூடாது, காசு இருக்கிறவங்க மட்டும் படிக்கணும், அதுதானே இந்த இந்த தத்துவத்தினுடைய நோக்கம்.
ம்.
இன்றைக்கு தமிழகம் முழுவதுமே இன்னைக்குதான் நீங்க சொன்ன மாதிரி எட்டு லட்சம் ட்விட்டு தமிழக மக்களுடைய மனநிலையே அப்படிதான் இருக்குது.
ம்.
அதுதான் இந்த சமூக வலைதளத்தினுடைய கருத்துக்கள் ஓரளவு நமக்கு எடுத்து காட்டுகிறது.
ம். ம். அதாவது மூன்றாவது மொழி என்று நீங்க ஒரு ஆப்ஷனா கொடுக்குறீங்க. அப்படி கொடு
நீங்க தான் திராவிட மூசம் உங்களுக்கு தானே. எங்கேயாவது நீங்க திராவிடத்துல திராவிட ஏரியாவில ஏதாவது ஒரு ஏரியாவில போயிட்டு செட்டில் ஆக வேண்டியதான். தமிழ் மக்கள் கெட் அவுட்னு சொன்னா அப்புறம் அதானே பண்ண முடியும்.
இல்ல.
எவ்வளவு நாளைக்கு தான் அவங்க வந்து இல்ச்சவாங்களாவே இருப்பாங்க.
இந்த தேசிய கல்விக் கொள்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய மொழிக்கான ஆசிரியர் அங்க இருப்பாங்க என்ற உறுதியை உங்களால் அளிக்க முடியுமா? மத்திய அரசு அளிக்குமா அப்படின்னு கேக்குறாங்க சார்.
ஆமா, மத்திய அரசு அளிக்குது, அதுக்குதான் காசு கொடுக்குது.
எந்த மொழி எடுத்தாலும் எந்த மொழி எடுத்தாலும் அதற்கான ஆசிரியர்.
இப்ப பிஎம்ஸ்ரீ, ஆமா பிஎம்ஸ்ரீ திட்டங்கள்ல எதுக்கு நிதி ஒதுக்குறாங்க?
ஆசிரியர்கள் நியமிப்பதற்கும் அதுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கும் தானே அது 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 உட்பட தானே நிதியை ஒதுக்குறாங்க.
ம்
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க சார், நாங்க மூன்றாவது மொழி ஒத்துக்க மாட்டோம், ஆனா அதுக்கு ஆசிரியர் நியமிக்கிறதுக்கும் அதுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்குமான காசை மட்டும் எங்க கிட்ட கொடுங்கன்னு வெக்கமே இல்லாம தமிழக அரசு கேக்குது.
ம்
இதை விட கேவலமான செயலை தான் இருக்க முடியுமா?
ம் ம்
அப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இவையெல்லாம் மூன்றாவது மொழியாக இப்ப இப்ப ஆப்ஷன்ல வைக்க போறாங்க.
ம்
இப்ப இந்த மொழி பேசுகிற, நான் சொல்ற இந்த மூன்று மொழியையும் தாய்மொழியாக கொண்ட மக்கள் தமிழகத்தில் நிறைய பேர் வாழ்றாங்க. அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இது.
ஓகே.
நீங்க தெலுங்கு ஆசிரியர் ஆசிரியர்களையோ இல்ல மலையாள ஆசிரியர்களையோ நியமிக்க வேண்டியது தமிழக அரசாங்கத்தினுடைய பொறுப்பு தானே.
ம்
அதை நீங்க மத்திய அரசாங்கத்திட்ட கேக்குறீங்க, காசு தானே மத்திய அரசாங்கம் கொடுக்குது அதுக்கு.
கண்டிப்பா.
அதை செய்ய போறதே நீங்க தானே, செஞ்சுட்டு போங்க.
ஓகே, நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலனாலுமே அதற்கான ஒதுக்கப்பட்ட நிதி எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க சார். நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம்.
ஆஹ் அதுதான் அதுதான்ப்பா நான் என்ன கேக்குறேன், நான் வந்து உங்களை வந்து கிரண், நீங்க வந்து ஒரு வேலையா தூத்துக்குடி போயிட்டு வாங்க, நான் வந்து உங்க உங்க கம்பெனில அனுப்புறாங்க, உங்களை கேமராமேன் கொடுத்து அனுப்புறாங்க, இருபதாயிரம் ரூபாய் செலவு கொடுக்குறேன்றாங்க.
ம் ம் ம்
நான் தூத்துக்குடி எல்லாம் போக மாட்டேன், ஆனா இருபதாயிரத்தை கொடுன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க உங்க நிர்வாகத்துல?
கொடுக்க மாட்டாங்க.
கைத்தா மட்டும் அடிப்பாங்களா?
ஆமா.
அது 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 மாதிரிதாங்க இப்ப தமிழக அரசு பண்ணுது.
ஓகே, நிறைவாக இந்த get out stalin என்பது தமிழக மக்களுடைய கோபமாக மாறி இருபத்தி ஆறுல get out stalin உண்மை நடக்கும் நம்புறீங்களா சார்?
இல்ல இல்ல ஆல்ரெடி இப்ப இப்ப இது இப்ப நீங்க இப்ப தமிழக மக்களுடைய மனநிலை இப்ப தேர்தல் வச்சீங்கன்னா கூட திமுக மன்னகம்
அது பாஜகவிற்கு ஆதரவாக இருக்குமா?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வெயிட் பண்ணுமான்னு மக்கள் ஃபீல் பண்றாங்க. இப்ப ஆப்ஷன் கிடைச்சுன்னா இப்பயே வெளில அனுப்பிடுவாங்க.
ஓகே.
அந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவா இருக்கட்டும், இயற்கை வள சுரண்டலா இருக்கட்டும், போதைப் பொருள் பிரச்சனையா இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான வன்முறையா இருக்கட்டும், பொருளாதார சீர்குலைவா இருக்கட்டும், காவல்துறையினுடைய அடுக்கடுக்கான வன்முறை வெறியாட்டங்களாக இருக்கட்டும், மக்கள் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருந்து கொண்டிருக்கிறார்.
ம் ஓகே, நிறைவாக இந்த மும்மொழி கல்வி தொடர்பாக மக்களிடம் என்ன மெசேஜ் சொல்ல விரும்புறீங்க சார்? உங்களுடைய ஒரு மெசேஜ்.
பாருங்க, தமிழ் மொழி அடுத்த தலைமுறை கற்காமல் அழிந்து கொண்டிருக்கிறது.
ம்
நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்ம தமிழ் குழந்தைகளுக்கு பத்துல ஐந்து குழந்தைகளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல.
ம்
எழுத்து வடிவம் தெரியாமல் ஒரு தலைமுறை ஒரு மொழியை மறந்தது அப்படின்னு சொன்னா, ஒரு மொழியில் இருக்கிற பண்பாடு, வாழ்வியல் கூறுகள் அடுத்த தலைமுறை இந்த மொழியில் எழுத்து வடிவம் தெரியாமல் போனால் அழிந்துவிடும்.
ம்
நம்முடைய அடுத்த தலைமுறை எழுத்து வடிவம் தமிழ் இல்லாமல் சென்று கொண்டிருப்பதை நாம கண்ணால கண்டு கொண்டிருக்கிறோம். எழுத்து வடிவம் இல்லாத நரிக்குறவ பாஷை மாதிரி தமிழ் மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழ் தாய் வாழ வேண்டும் என்று சொன்னால், தமிழ் மொழி வாழ வேண்டும் என்று சொன்னால் அடுத்த தலைமுறை தமிழ் மொழியை படித்தாக வேண்டும். இதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு கடைசி வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை. இது இந்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, இது தமிழ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நம்முடைய தமிழ் மொழி வாழ வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தமிழ் மொழி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கிற வாழ்வியல் அறமும் அறிவியலும் இன்னும் பல பழம் பண்பாட்டு பெருமைகளும் அடுத்த சமூகத்திற்கு, அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டால் தான் இந்த உலகம் அதை கொண்டாட முடியும். இல்லைன்னு சொன்னா பாபிலோனியன் கலாச்சாரம் மாதிரி அழிந்து போன ஒரு கலாச்சாரமாக தமிழ் தமிழ் கலாச்சாரம் மாறிவிடும். தமிழ் பண்பாட்டு கூறுகள் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும். தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அடுத்த தலைமுறை தமிழை படிக்க வேண்டும். அடுத்த தலைமுறை தமிழை படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற ஒரே வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை.
ஓகே, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.